மண்ணை நித்தாட்டி எங்கட வயிற்றுல மண்ணள்ளி போட்டிருக்கீங்க. நாள் லோன், கிழமை லோன், சீட்டு, நாள் சீட்டு, மாச சீட்டு, கிழமை சீட்டு, ஒவ்வொரு சீட்டு அப்படி ஒரு நாளைக்கு 1500 2000 ரூபாய் இருந்தா தான் சீட்டே கட்டலாம், லோன் கட்டலாம்ன்ற நிலைமையில ஒவ்வொரு கூலி தொழிலாளி இருக்கா இன்றைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு சொன்னா மட்டக்களப்புல பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் ஒன்று இருக்குது. இதை யாரும் கண்டுகொள்ற மாதிரி இல்லை. அந்த டைம்ல மண்டை விலை கூட மண் அந்த அளவுக்கு போகாது, மட்டக்களப்புல எடுத்து விற்கிறதுக்கு என்ன அவ்வளவு போகுதான்னு சொல்லி இந்த மண்ணை நித்தாட்டினவங்க. ஆனா இன்றைக்கு 55 60,000 ரூபா போனது மண். இப்ப இன்றைக்கு இந்த பறிச்ச மண்டை விலை எவ்வளவு தெரியுமா? 44,000 ரூபா. யார்கிட்ட போய் சொல்றேன்? முதல் 34,000 ரூபா விற்க கூட கூடன்னு சொல்லி மண்டை விலை கூடன்னு சொல்லி நித்தாட்டினீங்க. நீங்க பெர்மிட் எல்லா இடம் நித்தாட்டினபடியா இன்றைக்கு மண்டை விலையை பாருங்க, 44,000 ரூபா போகுது. இதால யார் பாதிக்கப்படுறா? எங்களுக்கு இந்த மண் கூடி கடும் கஷ்டப்பட்டு அடுத்து நான் லேசில் எடுக்கல இந்த மண் கூடி. இது ஒரு 5-6 பேர்ட்ட சொல்லி அது அஞ்சு அஞ்சு தான் இந்த மண் கூடி எடுத்தேன். என்னடா மண்ணுக்கு பெர்மிட் எல்லாருக்கும் கொடுக்கல, ஒரு ஆள் ரெண்டு பேர் அந்த பெர்மிட்டை வச்சுட்டு இன்றைக்கு உழைச்சி கொண்டிருக்காங்க. மகோயாவில இருந்து வந்தது அந்நேரம் 55,000 ரூபாய்க்கு பறிச்ச மண். இப்ப வந்து 44,000 ரூபாய்க்கு பறிச்சிருக்கு. ஆனா 11,000 ரூபாய் குறைஞ்சா இருக்கு. ஆனா இது இல்ல உண்மையான விலை வந்து நம்ம ஊர்ல தான் மண் மண்ணென்றாலே மட்டக்களப்பு என்றா சொல்லுவாங்க. இங்க இருந்து கொழும்பு தொங்கலா மண் போனது. கொழும்புலயே 50,000 ரூபாய் வித்தது மண். இன்றைக்கு அதெல்லாம் தாண்டி 55,000 ரூபாய் வித்து இன்றைக்கு 44,000 ரூபாயில நிக்குது மண். இப்படியே போச்சுன்னு சொன்னா எங்க போக முடியுது தெரியல. இதால கூடுதலா பாதிக்கப்பட போறது வந்து இந்த கூலி தொழில் செய்யற ஆட்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. மேசமாரும் கூலி தொழில் ஆட்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. வீட்டுக்காரர்கள் பிரச்சனை இல்லை, அவங்க ஒரு மாசம் 2 மாசம் பிந்தியோ ஒரு வருஷம் பிந்தியோ வீடை கட்டுவாங்க. எப்படியோ வீடு கட்டுறது தானே, அது பிரச்சனை இல்லை. ஆனா எங்களை போல கஷ்டப்படுற ஆட்கள் வந்து என்ன செய்யற, நாளாந்தம் சாப்பிடணும், நாளாந்தம் எங்களுக்கு தெரிய வேலை இந்த மேசம் பேர் தான், கூலி வேலை தான் தெரியும். படிக்காத ஆட்களுக்கு கூடுதலா இந்த வேலைன்னு சொல்லி இருக்கு. இதுதான் கூடுதலான வாழ்வாதாரம் மட்டக்களப்புல ஓடுது. இப்படி இருக்கிற சமயத்துல இன்றைக்கு இந்த பிரச்சனையை உண்மையாவே கருத்துல கொண்டு நீங்க 34,000 ரூபாய் விற்கக்குள்ளேயே மண்டை விலை கூடன்னு சொல்லி அவ்வளவுக்கு போகாதான்னு சொல்லி நித்தாட்டினீங்க. இன்றைக்கு 44,000 ரூபாய் போகுது இன்றைக்கு பறிச்ச மண். இதை கருத்துல கொண்டு உடனே இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எல்லா இடமும் மண் கிடைக்கிற அளவு செய்யுங்க. உண்மையா நீங்க சொன்ன கருத்து நான் ஏற்றுக்கொள்றேன். அது 34,000 ரூபாய்க்கு போகாது மண், இங்கே ஏற்றி விற்கிறேன்டா குறைய தான் போகும்னு நினைக்கிறேன். சரியா செஞ்சாங்கன்னா அப்படித்தான் போகும். அதை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுங்க. அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி போட்டதால இதால பாதிக்கப்படுற ஆரண்டா கூலி தொழிலாளியும் நம்மள மாதிரி மேசமா இருந்தா இதால பாதிக்கப்படுறோம். அன்றாடம் நாங்க இன்றைக்கு வேலைக்கு போறலண்டா, இன்றைக்கு வேலைக்கு வந்தா தான் எங்களை வீட்டை சாப்பாடு, வேலைக்கு வரலாட்டி வீட்டை சாப்பாடு இல்லை. அப்படித்தான் இந்த கூலி தொழிலாளி மாதிரி வாழ்வாரம் போய் கொண்டிருக்கு. சில வீட்டுல அநேகமா பார்த்தா சாப்பாடு இல்லாம இருக்கு, நிறைய ஜனம் கடும் கஷ்டப்படுது. என்ன பிரச்சனை? இந்த மண் இல்லாததால மண் விலை குறையட்டும் குறையட்டும் வீட்டுக்காரர்கள் மண் எடுக்காங்க இல்ல. இதால நம்மளோட வேலை செய்யறதுக்கு வேலை இல்லாமலுக்கு நாங்க வீட்டுல நாலாம் இருக்கோம். இன்றைக்கு இவ்வளவு 44 கொடுத்து மண் பறிக்க வேண்டும். அதால இதெல்லாம் கருத்துல கொண்டு உடனடியா இதுக்குரிய நடவடிக்கை எடுங்க. இந்த மண்ணில எங்க பிரச்சனை நடக்குதுன்னு எனக்கு என்ன தெரியல. பெரிய ஒரு பிரச்சனை மட்டக்களப்புல அதை பாக்குற மாதிரி. இது உண்மையாவே பல பேர் வாழ்வாதார பிரச்சனை. இந்த தொழில் செஞ்சா நாங்க சாப்பிட்டு கொண்டோம் நாளாந்த. அதால அதுலயும் மண்ணை நித்தாட்டி எங்கட வயிற்றுல மண்ணள்ளி போட்டிருக்கீங்க. நாங்க நாளாந்தம் உழைச்சி சாப்பிடுற எங்கட வயிற்றுல மண்ணள்ளி போட்டிருக்கீங்க. எல்லா இடமும் செக் பண்ணி நீங்க போலீஸ் இருக்கு, எஸ்டிஎஃப் இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லா இடமும் போலீஸ் எஸ்டிஎஃப் எல்லாம் போட்டு மண்ணை போட்டு ஒழுங்கான ரூல்ஸா ஓடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி எல்லா இடமும் பெர்மிட்டை கொடுத்து எல்லா இடமும் ஓடினா நான் நினைக்கிறேன் மண் ஒரு 25 30,000 ரூபாய்க்குள்ள வரும். அதால இதெல்லாம் கருத்தில் கொண்டு உடனடியா இதுக்கு நடவடிக்கை எடுக்கலண்டா பல குடும்பம் வறுமையில இன்றைக்கும் சாப்பாடு நாம இன்னும் கொஞ்ச காலம் போனா என்ன நடக்குமென்று தெரியல. அனைவரும் உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கு வீடு இப்ப இந்த கூலி தொழில் செய்யறாங்க வீடுகள் எல்லாமே அநேகமா பாத்தீங்கன்னா தெரியும். நாள் லோன், கிழமை லோன், சீட்டு, நாள் சீட்டு, மாச சீட்டு, கிழமை சீட்டு, ஒவ்வொரு சீட்டு அப்படி ஒரு நாளைக்கு 1500 2000 ரூபாய் இருந்தா தான் சீட்டே கட்டலாம், லோன் கட்டலாம்ன்ற நிலைமையில ஒவ்வொரு கூலி தொழிலாளி இருக்கா இன்றைக்கு. அப்படியெல்லாம் இந்த பிரச்சனையில் இருக்கிற கூலி தொழிலாளி எல்லாம் நீங்க தான் காப்பாத்து. அப்ப ஒவ்வொருத்தரும் காசு வச்சுட்டு வீட்டுக்கு காசு வச்சுட்டு சாப்பிடுறாக்கள் இல்லை. இந்த அண்டண்டை குழைச்சி கொண்டு போய் அண்டைக்கு கடையில சாமான் வாங்கி அண்டைக்கு லோன் அதில் கட்டி அண்டையோட முடிக்கிறார்கள். அடுத்த நாள் வேலை ரெண்டா வீட்டை சாப்பாடு இல்ல, கடன் தான் போகும். அப்படி வாழ்றார்கள் தான் இந்த தொழிலாளி. இதெல்லாம் மனசுல கொண்டு உடனடியாக இந்த மண்ணுக்கான தீர்வு எடுத்துத்தாங்க. இதுல நான் ஒரு அரசியலும் கதைக்கல, ஒன்றும் கதைக்கல. நானும் கூலி தொழில் மேசம் வேலை செஞ்சான் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். அதால எங்கிற தொழில் வாழ்வார அடிபடுது. அதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். இதை உடனடியாக கருத்துல கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுங்க. நான் யாருக்கும் பக்கா சார்பாகவும் கதைக்கல, எந்த அரசியல் கட்சிக்கும் சாதகமாகவும் கதைக்கல. இதை கதைச்சா நீங்க அரசியல்னு சொல்லுவீங்க. அப்படியெல்லாம் கதைக்க வேணாம். நான் அரசியலே இல்லை இதுல. நீங்க இதை இந்த இப்படி ஒரு பிரச்சனை போகுது, இதை இவ்வளவு நாளே கண் மூடிட்டு பார்த்துருக்கீங்க. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ போடுறேன். கட்டாயம் இதை கருத்துல கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுங்க. இல்லைண்டா பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை மட்டக்களப்புல வரும். இனி இல்லண்ட வறுமையில மக்கள் வாழ்றாங்க இப்பயும். இன்னும் வறுமைக்கு கீழே போகிற அளவுக்கு விடாதீங்க. அதுதான் சொல்றேன்.